இழந்து போனேன். அதனால கண்ணன்னாலே புழுதி அலைந்தா நன்னா இருக்கும், அவர் குளிக்காட்டா நன்னா இருக்கும். ஆனா அவர் குளிக்காத பார்த்தெல்லாம் நாம இருக்கக்கூடாது, நாம நித்தியம் குளிக்க வேண்டும். இடைச்சிகள் எல்லாரும் கார்த்திகைக்கு கார்த்திகை நாள் உடம்பிருக்க தலை குளிப்பர்கள், தலையிருக்க உடம்பு குளிப்பர்கள். அப்படின்னா கார்த்திகை மாசம் கார்த்திகை நட்சத்திரம் வந்ததுனால் அன்னைக்கு உடம்ப விட்டுட்டு தலையை மட்டும் குளிப்பாளாம், தலையை விட்டுட்டு உடம்ப மட்டும் குளிப்பாளாம். இது மத்த பேர். ஆனா எங்க கண்ணன் எப்ப தெரியுமோ அன்னைக்கும் குளிக்கிறது இல்லைன்னு விட்டார். அவர்களான அன்னைக்கு ஒரு நாள் தலையை விட்டுட்டு உடம்பு குளிச்சாலும் இல்லையோ, இவர் ஒரு நாளும் குளிக்க மாட்டார். ஆனா அவனை அவ்வளவு பக்தியோட பார்த்துட்டு இருக்கிற விதுரர் குளிப்பதின் சீர்மையை சொல்லிட்டு இருக்கார். இவர் சொல்றது நியாயமானு கொஞ்சம் யோசிக்கணும். அந்த கண்ணனை விழுந்து விழுந்து சேவிச்சுட்டு அவருக்கு குளிக்கிற ஆச்சாரம் கூட கிடையாது. இது ஆண்டாளே ஒரு பாசுரத்தில் பூப்புனை கண்ணி புனிதனோடு காப்பு நான் கட்ட கனாக்கண்டேன் தோழி நான் பாடினாள். கண்ணன் ஆண்டாளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வந்தாராம். அன்னைக்கு மட்டும் குளிச்சுட்டு வந்தான்னுட்டாள் ஆண்டாள். மற்ற நாள்லாம் குளிக்க கூட இல்லை. பூப்புனை கண்ணி புனிதனோடு, இவருக்கு என்ன புனிதத்தன்மைனா யாகம் யஜ்ஞம் அதெல்லாம் இல்லை, இன்னைக்கு தான் குளிச்சுட்டு வந்தார். அதனால நீராடினா அதுக்குன்னு தனிச்சிறப்புண்டு. ஸ்நானசீலம் பஜந்தே பலம் ரூபம் ஸ்வரவர்ண பிரசுத்தி ஸ்பர்ஷச்ச கந்தச்ச விசுத்ததாச்ச ஸ்ரீர் சௌகுமாரியம் பிரவராச்ச நார்யா. பலம் நல்ல பலசாலி ஆயிடுவோமா, நித்தப்படி நீராடினால் பலம் பெருகும், ரூபம் அழகு கூடும், ஸ்வரம் குரல் வளம் பெருகும், வர்ணம் உடம்பனுடைய நிறம் பெருகும், ஸ்பர்ஷம் தொட்டா மிருதுவா இருக்கும், கந்தச்ச உடம்புல துர்நாற்றம் இல்லாமல் நறுநாற்றம் வீசும், விசுத்ததா உடம்பு பளபளான்னு மேனி மினுமினு போட இருக்கும், ஸ்ரீஹி செல்வம் பெருகும், சௌகுமாரியம் மிருதுவான உடம்பா இருக்கும், பிரவராஷ்ச நார்யா பெண்கள் ஆண்களையும் ஆண்கள் பெண்களையும் விரும்புவது போல இருக்கும், குணாச்ச பண் ஷண் ஷண்மித புக்த மிதபுக்தம் பஜந்தே. யாரொருத்தன் குறவாக உண்கிறானோ அவனுக்கு இந்த ஆறு பெருமைகளும் ஏற்படுகின்றன. ஆரோக்கியம் ஆயுஷ்ச பலம் சுகம் ச அனாவிலஞ்சாஸ்ய பவத்யபத்யம் ந சேனம் ஆத்யூன இதி க்ஷிபந்தி. இந்த ஆறு பெருமைகள் குறைச்சலா சாப்பிட்றதுக்கு வரும். ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம் நன்னா இருக்கும், ஆயுசு நீடிக்கப்படும், பலசாலியா இருக்கிறான், சுகமாக இருக்கிறான், நிறைய பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளை பெறுகிறான், மேலும் பெருந்தீனிக்காரங்கிற பட்டம் பெறாமல் இருக்கிறான். இந்த ஆறு பெருமைகளும் குறைச்சலா சாப்பிட்றவனுக்கு வருமா என்று சொல்லி மேலே தொடர்ந்து சாதிக்கிறார். அதாவது சகாயபந்தனாக்கியர்த்தாக சகாயாச்ச வர்த்த அர்த்தபந்தனாக. நாம் ஒருத்த இடத்துல சகாயம் கேட்க போறோம், நமக்கு பண தேவைங்கிறதுனால சகாயத்துக்கு போறோம்னு வச்சுக்கோ. எனக்கு பணம் வேணுங்கிறதுக்காக சகாயத்துக்கு போனா அவர் நாளைக்கு ஏதோ ஒரு பண தேவை இருக்குங்கிறதுக்காக தான் அதை செய்யறார். அதனால பணம்ங்கிறது சகாயத்தை எதிர்பார்த்தும் சகாயம்ங்கிறது பணத்தை எதிர்பார்த்தான் எடுத்தோம் இல்லையோ. இது என்ன ஒண்ணுக்கு ஒண்ணு இப்படி ரெண்டும் ஒட்டின்னு இருக்கேன்னா அப்படிதான் அது. நாம ஒருத்தர்கிட்ட ஒத்தாசை கேட்க உதவி கேட்கறதுக்காக போவோம், அவர் அதை செய்யறச்சேவே நாளைக்கு இதனால என்ன கிடைக்கும்னு நினைச்சுன்னு தான் செய்வார். அதனால இந்த ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு உடன்பட்டிருக்கும். ஒருத்தர் இடத்துல நீ உதவி கேட்க போறேன்னா நாளைக்கு அவருக்கு செய்யறதுக்கு மனப்பக்குவம் இருந்தா கேட்கப்போ, இல்லைன்னா கேட்கவே போகாதே. ஒருத்தர் இடத்துல உதவி கேட்க போறோம்னாலே நான் தயாரா இருக்கணும் நாளை செய்யறதுக்கு. ஏன்னா அவர் அதை எதிர்பார்த்து தான் இன்னைக்கு உதவ போகிறார். உத்பாத்திய புத்திரான் அனுநாம்ச கிருத்வா விருத்திஞ்ச தேப்யா அனுவிதாய காஞ்சித் ஸ்தானே குமாரீஹி பிரதிபாத்திய சர்வாக அரண்ய சம்ஸ்தோபி முனிர்புபூஷேத். ஒருத்தன் பிள்ளையை பெற்று பெண்ணை பெற்றுவிட்டால் அந்த பிள்ளைக்கு நல்ல படிப்பு சொல்லி அனுஷ்டானத்தை சொல்லி கொடுத்து
பெண்ணை பெற்று அவளுக்கு நல்ல விடத்தில் திருமணம் செய்து முடித்து வாழ்க்கையில் அமர்த்துவிட்டு இவன் காட்டுக்கு போய் சிறிதேனும் தியாக உள்ளத்தோட இருக்க வேண்டும், தபசு பண்ண வேண்டும், மற்றையோருக்கு ஏனையோருக்கு தொண்டு புரிய வேண்டும். இது ஒரு பெற்றோனுக்குண்டான கடமை.
மேலும் ஹிதம் யத் சர்வபூதானாம் ஆத்மனச்ச சுகாவகம். எந்த ஒரு செயல் பிறருக்கும் தனக்கும் நன்மை பயக்குமோ அதே தான் செய்ய வேண்டும். அது ஒண்ணு பிறருக்காது நல்லது செய்யறா இருக்கணும், இல்ல தனக்கான நல்லது செய்யறதா இருக்கணும். இது ரெண்டுமே இல்லாத பல அனர்த்த செயல்களை செஞ்சுட்டு இருப்போம். நாம செஞ்சிருக்கிற செயல்கள் எல்லாத்தையும் பட்டியல் போட்டு இதனால எனக்கு லாபமா ஊருக்கு லாபமான்னு யோசிச்சு பாருங்க. ஏதேதோ அந்த மாதிரி இல்லாம பண்ணிருக்கேனோ. கடந்த ஒரு ஒரு வருஷத்தை எடுத்துங்க, ஒரு காகிதத்தை எடுத்துன்னு பேனாவை எடுத்துட்டு நான் செய்த ஒன்னொன்னுத்தினாலே எனக்கு லாபம் இருந்ததா, ஊருக்கு லாபம் இருந்ததா, இதனால வேற யாருக்கும் நஷ்டம் இல்லாத இருந்ததான்னு எழுதுங்கோ. அநேகமா தொண்ணூறு சதவீதம் அடிபட்டு போயிடும். ஏன்னா நம்ம தேவையில்லாத பாதி நேரத்தை செலவழிச்சிருப்போம். ஒரு பத்து சதவிகிதம் தான் உபயோகமா செலவழிச்சிருப்போம். அந்த பத்தை நூறு ஆக்கிட்டோம்னா வாழ்க்கை எவ்வளவு இனிமையா இருக்கும் பாருங்க. நம்ம பண்ற ஓரொரு செயலும் நமக்கோ பிறர்க்கோ நன்மை தருவதாய் யாருக்கும் நஷ்டம் ஏற்படாததாய் இருக்க வேண்டும். அதை போன்ற செயல்களை செய்வாய். மேலும் தார்த்தராஷ்டிராவனம் ராஜன் வியாக்ராக பாண்டுசுதாமதாக மாவனம் சிந்தி சவ்யாக்ரம் மாவியாக்ரான் நீனசன்னு வனாத். இது பெருங்காடு. உன் பிள்ளைகள் என்னும் காட்டிலே பாண்டவர்களெல்லாம் புலிகளைப் போலே. காடு வாழணும்னா புலி இருந்தாகணும், புலி வாழணும்னா காட்டுல தான் இருந்தாகணும். இந்த ரெண்டு ஒன்னை விட்டு ஒண்ணு இருக்காது. காட்டுல இருக்கிற புலி எல்லாத்தையும் கொன்னுட்டா அப்புறம் மற்ற மிருகங்களுடைய கொட்டம் அதிகமாயிடும் இல்லையோ. உன்னுடைய பிள்ளைகள்ங்கிற காடு நன்னா வாழணும்னால் கண்டிப்பா பாண்டவர்கள்ங்கிற புலிய வாழ விடு. மேலும் அந்த பாண்டவர்கள்ங்கிற புலி வாழணும்னா உன் பிள்ளைகள்ங்கிற காடு இருந்தால் தான் வாழ முடியும். காட்டையும் அழிக்காதே, புலிகளையும் அழிக்காதே. நாமே அறிவியல்ல படிக்கிறச்சே ஈக்காலஜிக்கல் பேலன்ஸ்னு ஒன்று படிக்கிறோமோ இல்லையோ, இதை முதல்லயே கற்றுக் கொடுப்பார்கள். ஒன்னொன்று வாழணும்னா இன்னொன்று இருக்கணும். எலியெல்லாம் அழிச்சுட்டோம்னால் பாம்பு எல்லாத்தையும் அழிச்சிடணும். பாம்பு பிடிக்காதுன்னு அழிச்சுட்டா.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.